வணக்கம் நேர்களே. மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் சினிமாவில் பாடல் எழுதுவதற்காக ஒவ்வொரு இசையமைப்பாளராக தேடி அலைந்த நேரம். அப்போது ஏ.எல். ஸ்ரீனிவாசன் இசை அமைப்பாளரான ஜி. ராமநாதன் அவர்களை சந்தித்து பட்டுக்கோட்டை அவர்களை அறிமுகப்படுத்தி இவரை பாடல் எழுத வாய்ப்பு கொடுக்கும்படி கேட்டார். அப்பொழுது சரி 4 வரி பாடு என்று சொன்னதும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் அங்கிருந்த டேபிள் ஒன்றில் தாளம் போட்டு தான் எழுதிய பாடல் வரிகளை பாடத் துவங்கினார். அதற்கு ஜி. ராமநாதன் அவர்கள் ஏ.எல். ஸ்ரீனிவாசன் அவர்களிடம், என்ன இது, கொலை சிந்து பாடுகிறவனையெல்லாம் பாட்டு எழுதச் சொன்னா எப்படி என்று கேலி செய்து அனுப்பிவிடுகிறார். அப்போதுதான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் இசையமைப்பாளருக்கு நல்ல பதிலடி கொடுக்க வேண்டும் என்று எண்ணினார். அதன் பிறகு எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் பட்டுக்கோட்டை அவர்களுக்கு பாசலை என்ற படத்திற்கு பாடல் எழுதுவதற்காக வாய்ப்பு கொடுத்தார். பாட்டும் நன்றாக வந்திருந்தது, படமும் ஹிட்டானது. அதன் பிறகு சக்கரவர்த்தி திருமகள் என்ற படம் எடுக்கப்பட்டு வந்தது.
அதன் பிறகு பல இசையமைப்பாளர்கள் தங்களது இசைக்கு பட்டுக்கோட்டை அவர்கள்தான் பாடல் எழுத வேண்டும் என்று தவமாக கிடந்தனர். அப்போது சக்கரவர்த்தி திருமகள் என்ற படம் எடுக்கப்பட்டு வந்தது. அதற்கு அப்பட இயக்குனர்
இசை அமைப்பாளர் ஜி. ராமநாதனை பட்டுக்கோட்டையிடம் பாடல் கேளுங்கள் என்று சொன்னார். ஆனால் அவருக்கு பட்டுக்கோட்டையை வைத்து பாடல் எழுதுவதற்கு பிடிக்கவில்லை. ஆனால் இயக்குனர் வலியுறுத்தியதால் பட்டுக்கோட்டையை நாடினார். அப்போது மிகவும் பிஸியாக இருந்தார். 3 நாட்கள் ஆகும் என்று பதில் வந்தது. பிறகென்ன, 3 நாட்கள் ஜி. ராமநாதன் அவர்கள் பட்டுக்கோட்டைக்காக காத்திருந்தார். பிறகு அவர் வந்ததும் மெட்டு போட்டார் இசையமைப்பாளர் ஜி. ராமநாதன். சிறிது அமைதியாக யோசித்து கொண்டிருந்தார் பட்டுக்கோட்டை அவர்கள். சிறிது நேரம் அமைதியாக இருந்தவரை மறுபடியும் கிண்டல் செய்தார் ஜி. ராமநாதன் அவர்கள். அதன் பிறகு தடைபடாமல் அவர் போட்ட மெட்டுக்கு பாடல் வரிகளை சொன்னார். அந்த பாடல்தான்,
உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம், காண்பதற்கே உருப்படியாய் இருப்பதுவை கொடுப்பதுவே குரங்கு குணம், ஆற்றிலே இறங்குவோரை கொன்று இரையாக்குவது முதலை குணம், ஆனால் இத்தனையும் மனிதரிடம் மொத்தமாய் வாழுதடா
என்ற பாடல் வரிகளை போட்டதும் ஜி. ராமநாதன் அவர்களே அசந்து விட்டார். நாம் பட்டுக்கோட்டை அவர்களை குறைத்து மதிப்பிட்டோமே என்று மிகவும் வருத்தப்பட்டதாகவும் தகவல். நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பின் மற்றவர்களுக்கு பகிருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் மண்ணின் மகள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.